புதுச்சேரியில் பாஜக முன்னாள் நிர்வாகி கொலை செய்யப்பட்ட வழக்கில் மூளையாக செயல்பட்ட பிரபல ரவுடி கருணா கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பாணியில் உணவு டெலிவரி ஊழியர்களைப் போலச் சென்று ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்தது புதுச்சேரி கருவடிக்குப்பத்தைச் சேர்ந்த பாஜக முன்னாள் நிர்வாகி உமாசங்கர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். உமாசங்கருக்கும் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி கருணாவுக்கும் இடையே ஏற்பட்ட முன்விரோதத்தால் இந்த கொலை நடந்தது என போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து உமாசங்கரை கொலை செய்த 8 பேரை போலீசார் கைது செய்தனர். ரவுடி கருணாவையும் சிலரையும் போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் கடலூரில் பதுங்கியிருந்த ரவுடி கருணா மற்றும் சஞ்சய், சூர்யா ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உதவிய விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையைச் சேர்ந்த அகிலன் என்பவரும் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட ரவுடி கருணா போலீசாரிடம் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். உமாசங்கருக்கும் கருணாவுக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இதனால் சாமிப்பிள்ளை தோட்டத்தை ஒட்டியுள்ள குயில் தோப்பு நிலத்தை மேற்பார்வை செய்து வந்த கருணாவுக்கு பிரச்சனையை உருவாக்க அந்த நிலத்திற்கு எதிராக உமாசங்கர் போராட்டம் நடத்தியுள்ளார். இதையடுத்து நிலத்தின் உரிமையாளர்கள் கருணாவை மேற்பார்வை பணியிலிருந்து நீக்கியுள்ளனர். இது கருணாவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் பாஜகவில் தனக்கு இருந்த செல்வாக்கை பயன்படுத்தி காமராஜர் மணிமண்டபத்திற்கு எதிரே உமாசங்கர் புதிய மதுபான கடையை திறந்துள்ளார். இந்த கடைக்கு எதிராக மக்களை திரட்டி கருணா போராட்டம் நடத்தியுள்ளார். ஆனாலும் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கடையை உமாசங்கர் திறந்துள்ளார். அது மட்டுமின்றி கருணாவின் ஆதரவாளர்களை பணம், போதைப் பொருட்கள் கொடுத்து விலைக்கு வாங்கி கருணாவுக்கு எதிராகவே திருப்பிவிட்டுள்ளார். தனது கூட்டாளிகளையே தனக்கு எதிராக வேலை செய்ய வைத்த உமாசங்கரை கொலை செய்ய கருணா திட்டமிட்டுள்ளார். இதற்காக கடந்த சில நாட்களாக அவரின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தவர் கடந்த வாரம் திருமண மண்டபத்தில் பிரபல தொழிலதிபர் பிறந்தநாள் பார்ட்டிக்கான முன்னேற்பாடு வேலைகளை கவனித்து வந்த உமாசங்கரை அந்த திருமண மண்டபத்தில் வைத்தே கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கருணா தனது கூட்டாளிகளை உணவு டெலிவரி ஊழியர்களைப் போல திருமண மண்டபம் பகுதியில் நோட்டமிட வைத்துள்ளார். அப்போது உமாசங்கர் தனியாக இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கொலை திட்டத்தை நிறைவேற்றியதாக அவர் கூறியுள்ளார். பின்னர் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட பைக், செல்போன், ஆயுதங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி பாஜக முன்னாள் நிர்வாகி கொலையில் பலருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல்கள் கசிந்து வரும் நிலையில் முன்பகையால் கொலை செய்ததாக கருணா அளித்துள்ள வாக்குமூலம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.